Welcome to Namma Veetu Varieties. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஆரோக்கியமான இரும்பு சத்தும் கால்சியமும் நிறைஞ்ச கம்பு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கும் நல்லது, லேடிஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த 2 கிளாஸ் கம்பை எடுத்திருக்கேன். நான் வந்து இதில் அரிசியெல்லாம் சேர்க்கறது கிடையாது, வெறும் கம்பை வச்சே தான் வந்து தோசை செய்கிறேன். ரொம்ப மொறு மொறுன்னு இருக்கும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன்.
ஒரு
1/4 கிளாஸ் உளுந்து. இது எல்லாம் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி ஒரு 5-6 மணி நேரம் விட்டிங்கன்னா நல்லா பொங்கி வந்துடும். பொங்குனதுக்கப்புறமா தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். சிறுதானியங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொதல் நாள் ஆட்டுறீங்கன்னா அடுத்த நாள் காலையில் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா காலையில் ஆட்டுறீங்கன்னா நைட்டு தோசையாக செஞ்சுக்கோங்க. 2-3 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அது ரொம்ப புளிச்சிரும். சீக்கிரமாக புளிக்கக்கூடிய தன்மை இருக்குது சிறுதானியத்தில். அதனால் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். இந்த கம்பு தோசை பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்ல வாசனையாக வரும் சுடும்போதே. நான் வெறும் கம்பை மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன், இதில் அரிசியே சேர்க்கலை. இந்த தோசை வந்து நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி சிறுதானிய தோசை வகைகளுக்கெலாம் வந்து நம்ம சட்னி நல்லா காரசாரமாக நல்லா வச்சோன்னா அந்த சட்னிக்கு இந்த தோசை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த தோசையை உள்ளே தள்ளணும்னு தேவை கிடையாது, அவங்களுக்கு அது உள்ளே போக ஆரம்பிக்கும் அந்த தோசை அந்த சட்னியோட டேஸ்ட்டில். இதுக்கு என்ன சட்னி வச்சேன்றதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.
கம்பு தோசை எப்படி இருக்குது?
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவும் இந்த சட்னிக்கு சூப்பராக இருக்குது.